இரண்டாவது காரியம், அவர்கள் சொல்லுகிற காரியம், நியாயப்பிரமாணப்படி நடப்பதால் நோ பிளெஸிங், ஆசீர்வாதமே இல்லை என்கிறார்கள். அவருடைய நன்மையான குணத்தாலே தான் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அதை காட்டுவதற்காகத்தான் தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைஞ்சு வசனங்களிலே தேவனுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படி நீங்கள் நடந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது தவறாய் போய்விடுமா? ஆண்டவர் தவறாய் சொன்னாரா? இதோ உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமும். உபாகமம் பதினொன்று இருபத்தாறு இருபத்தி ஏழு முப்பது பதினஞ்சு பத்தொன்பது இது போன்ற வசனங்கள் இப்படியாய் கட்டளையிட்டிருக்கிறதே, இது என்ன பொய்யா? மூன்றாவது கேள்வி, இஸ்ரவேலர்கள் பரிசுத்தமாக்க இஸ்ரவேலர்கள் பரிசுத்தமாக்க அல்லது இஸ்ரவேலர்கள் பரிசுத்தமாய் மாற இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவில்லை. இஸ்ரவேலர்கள் எல்லாருமே பாவிகள் என்று காட்டுவதற்காகத்தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதாய் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது மகா தவறு. ரோமர் ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் பதினான்காம் வசனத்தை வாசித்தோம் என்றால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளது, அது நீதியாயும் நன்மையாயும் ஆவிக்குரியதாயும் இருக்கிறது. ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்தோம் என்றால் பாவம் இன்னதென்று வெளிப்படுத்துவதே நியாயப்பிரமாணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் மக்களை பரிசுத்தமாக்காதா? மனிதனை பரிசுத்தமாக்காதா? ரோமர் மூணு இருபதை வைத்துக்கொண்டு ஒரு கருத்து சொல்லுகிறார்கள். அந்த மூணு இருபது சொல்லுகிறது, பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவது இல்லை. இதை வைத்துக்கொண்டு நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவே நமக்கு நீதி கிடைக்கிறது இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பவுல் ரோமர் புஸ்தகத்தை இப்படியாய் இந்த ரோமர் மூணு இருபது போன்ற வசனங்களை எல்லாம் சொல்லி யாருக்கு எழுதுகிறான் என்பதை முதலிலே அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பழைய ஏற்பாட்டு மக்களுக்காக அல்ல, பழைய ஏற்பாட்டு மக்களுக்காய் அவர்கள் கொண்டிருக்கிற சட்டத்திற்காய் அல்ல. இது இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட புதிய ஏற்பாட்டு இஸ்ரவேல் சமுதாயத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்த அந்த மக்களுக்காய் எழுதப்பட்ட வசனம் இது. அவர்களுக்குத்தான் ரோமர் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இருபதாம் வசனமும் சொல்லப்பட்டிருக்கிறது.
பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு வந்துவிட்ட பிறகு இயேசுவால் நிறைவேற்றப்பட்ட முடிந்து போன நியாயப்பிரமாணத்தை மறுபடியுமாய் கை கொண்டு நீ நீதிமான் ஆக்கப்படுவதில்லை என்பதை விளக்குவதற்காகத்தான் பவுல் அப்போஸ்தலன் இப்படி எழுதுகிறானே ஒழிய, மற்றபடி பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நியாயப்பிரமாணம் அவர்களை நீதிமானாய் ஆக்குவதே இல்லை என்ற அர்த்தத்திலே அவன் எழுதுவதில்லை. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, ரோமர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், ரோமர் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை வாசித்துக் கொள்ளலாம். மற்றபடி இன் லா பீரியட், அதாவது நியாயப்பிரமாண காலத்தின் காலகட்டத்தில் நியாயப்பிரமாண கிரியைகளால் நீதிமானாக யாரும் ஆகவில்லை என்று பவுல் கூறவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்பொழுது நீ நியாயப்பிரமாண கிரியைகளினாலே நீதிமானாய் ஆக மாட்டாய் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் பவுல் இப்படி சொல்லுகிறார். எபிரேயர் பதினொன்றை வாசியுங்கள். இதிலே இதிலே விசுவாச வீரர்களுடைய பட்டியல் இருக்கிறது. இதிலே சொல்லப்பட்ட விசுவாச வீரர்கள் யார்? நியாயப்பிரமாண கிரியைகளை கை கொண்டவர்கள் தானே. மோசே, சிம்சோன், தானியேல், தாவீது, இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்களே. இவர்கள் எல்லாரும் நியாயப்பிரமாண கிரியைகளை கை கொண்டவர்கள் தானே. அவர்களின் பலிமுறைகள், பண்டிகைகள், ஆசாரித்துவம் இவைகளெல்லாம் எதற்காய் அவர்கள் ஆசரித்தார்கள்? சிந்தியுங்கள். இன்னும் அவர்கள் சொல்லுகிற காரியம், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திற்கு அவர்கள் தவறாய் வியாக்கியானம் கொடுக்கிறார்கள். நியாயப்பிரமாணம் விசுவாசத்தை புறக்கணிக்கிறதாம், நியாயப்பிரமாணம் விசுவாசத்திற்குரியது அல்லவாம். இது அவர்களுடைய கணிப்பு. இயேசு சொன்னார், யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு கூட வாசித்துக் கொள்ளலாம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே என்று சொன்னார். இது எப்படி விசுவாசத்தை புறக்கணிக்கிற காரியமாயிருக்கும்? வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்த்தாலே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே என்று சொல்லுகிறதுனாலே, அவைகளால் நித்திய ஜீவன் வேறு உண்டு என்று சொல்லுகிறதுனாலே இது விசுவாசத்தை புறக்கணிக்கிறதாய் அல்ல. நியாயப்பிரமாணமே விசுவாசம் அல்ல. Law is not of faith. நியாயப்பிரமாணத்தை ஆராய்ந்து அறிந்து செயல்பட்டால் விசுவாசம் தானாய் வரும். அவர்கள்தான் எபிரேயர் பதினொன்னில் இருக்கக்கூடிய விசுவாச வீரர்களுடைய பட்டியல். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே நான் சொல்லுகிறது பழைய ஏற்பாடு, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
நியாயப்பிரமாண நீதிமான் தானே இவன், புதிய ஏற்பாட்டு நீதிமான் அல்லவே. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன விசுவாசம்? பலி, பண்டிகை, ஆசாரியத்துவம் இவைகளிலிருந்து பிறக்கிற விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் இயேசு கிறிஸ்து தான். அன்றும் இவர்தான், இன்றும் அவர்தான். ஆக விசுவாசம் என்பது ஆதியிலிருந்தே நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம் தேவன் எபிரேயர் பனிரெண்டு ஒன்றின்படி அவரே என்றைக்கும் விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவர், விசுவாச ஓட்டத்தை உருவாக்கி நடத்துகிறவர். விசுவாசத்தை புறக்கணிக்கும் சட்டம் அவர் கொடுப்பாரா? எந்த ஒரு தேவன் விசுவாச ஓட்டத்தை உருவாக்கினாரோ, எந்த ஒரு தேவன் விசுவாச ஓட்டத்திலே வல்லமையாய் ஓட வேண்டும் என்று விரும்பினாரோ, அந்த தேவன் விசுவாசத்தை புறக்கணிக்கும் சட்டத்தை கொடுப்பாரா? சிந்தியுங்கள். ஐந்தாவதாய் ஒரு